கரூரில் நடந்த சம்பவம் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்திருக்காங்க. போர்க்களம் போல் காட்சி அளிக்கும் கரூர். அது மட்டும் இல்லைங்க, நூற்றுக்கும் மேற்பட்டோர் மூச்சு திணறல் காரணமாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக தகவல் வந்து கொண்டிருக்கிறது. இருபத்தி ஏழு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்று ஓர் கருப்பு நாள் தமிழகத்திற்கு. போர்க்களம் போல் காட்சி அளிக்கும் கரூர். மூன்று மணிக்கு வர வேண்டிய விஜய் இரவு ஏழு மணிக்கு வந்ததுக்கான காரணம் என்ன? இருமுறை மின்தடை ஏற்பட்டதாக தகவல் வந்துள்ளது, அது உண்மையா? கரூர் இதுவரை கண்டிடாத மக்கள் கூட்டம், அங்கங்கும் அலை அலையாய் மக்கள். விஜய் அவர்கள் காவல்துறைக்கு நன்றி சொல்லி பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறார். பிரச்சாரத்தை ஆரம்பித்த சிறிது நேரத்தில் ஒன்பது வயது குழந்தையை காணாம் என தகவல். உடனே விஜய் அவர்கள் காவல்துறைக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறார், அந்த குழந்தையை கண்டுபிடித்து தருமாறு. விஜய் அவர்கள் அவருடைய ஸ்பீச்சை பாதியிலே நிறுத்துறாரு. நிறைய பேர் மயக்கம் அடையிறது அவரே பார்க்குறாரு. அவர் வண்டியிலேருந்து நிறைய பேருக்கு அங்கு தண்ணி பாட்டில் எடுத்து கொடுத்து கொடுத்தாரு. இதற்கு இடையே இரண்டு ஆம்புலன்ஸ்கள் வருகிறது. என்ன நடக்கிறது என்பதை விட என்ன நடக்கப் போகிறது என்ற பதட்டம்தான் நிலவுகிறது. இதை பல பேர் பல கோணத்தில் பேசுகின்றனர். இதை பார்த்து மக்களாகிய நீங்கள் என்ன தீர்ப்பு கொடுக்க போகிறீர்கள்?